தமிழக வெற்றி கழகம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வெளி, அதாவது பொது வெளியில பெருசா அவங்க எந்த இடங்கள்லையும் பெரிய கூட்டங்களுக்கு முன்னாடி விஜய் பேசல, விஜய் அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். அதற்கு எடுத்துக்காட்டா புதுச்சேரியில ஒரு ஐந்தாயிரம் மக்கள் சந்திப்புன்னு சொன்னாங்க. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் பேர் கூடின ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி விஜய் அவர்கள் பேசினதை பார்த்தோம். அதற்கப்புறமா டிசம்பர் பதினெட்டு ஈரோடுல மிகப்பெரிய மக்கள் சந்திப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. செங்கோட்டையன் அவர்கள் வழிகாட்ட விஜய் தலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சார கூட்டமா அது அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுபடி இன்னைக்கு டிசம்பர் பதினெட்டு இன்னைக்கு விஜயோட பிரச்சார கூட்டம் ஈரோட்ல வெகு சிறப்பா வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க சொன்ன மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படிங்கிற மாதிரி இது பிரச்சார கூட்டமா இல்ல மாநாடா அப்படின்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க. இன்னும் எக்ஸாக்டா எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்ற கணக்கு தெரியல, கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேல வந்திருப்பாங்கன்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த இடத்துல விஜய் அவர்கள் தொடர்ந்து அரசியல் பேசுறாரு, நிறைய விஷயங்களை பத்தி பேசுறாரு. ஆனா இப்போ ரீசெண்டா பாண்டிச்சேரி போகும்போது கூட பாத்தீங்கன்னா நிறைய தகவல்களை தவறா சொல்லிட்டாரு. சில விஷயங்களை பேசணும்னு நினைச்சோம், ஆனா பேசல. அதை தாண்டி வந்து எங்க போனாலும் திமுக எதிர்த்து மட்டும் தான் பேசுறாரு, பாஜக எதிர்ப்பு அவர்கிட்ட பெருசா கிடையாது. அது மட்டும் இல்லாம எப்பவுமே பேசுனதை ரிப்பீட்டா பேசுறாருன்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருந்துச்சு. இதை தாண்டி இன்னைக்கு திமுக தான் எதிரி, அதாவது அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரின்னு சொன்னதுக்கு அப்புறமும் நிறைய பேர் அவருக்கு புது புது எதிரிகள் உருவாகியிருக்காங்க. குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் உட்பட இந்த மாதிரியான ஆட்களுக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்ற எதிர்பார்ப்போட தான் வந்து இன்னைக்கு ஸ்பீச்சை நம்ம வந்து எதிர்பார்த்து காத்திருந்தோம். அதுபடி விஜய் அவர்கள் இன்னைக்கு நிறைய விஷயங்களை போட்டு உடைச்சிருக்காரு. அவருடைய ஹைலைட்ஸ் மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். எந்தெந்த விஷயங்கள்லாம் விஜய் பேசியிருக்கலாம் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். எந்தெந்த விஷயங்கள்லாம் விஜய் கரெக்டா பேசியிருக்காரு அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். எத்தனை சூழ்ச்சிகள் எத்தனை பிரச்சனைகள் சுத்தி வந்தாலுமே அதை எல்லாத்தையும் எதிர்கொள்வேன் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து பேசும்போது ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் சொன்னாங்க, இவர் எதுக்காக அரசியலுக்கு வராரு, இவர் வந்து இப்ப என்ன மாற்றத்தை நிகழ்த்த போறாரு, ஆல்ரெடி திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, இதர பிற கட்சிகள் இருக்கு, இந்த ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் போது எந்த தைரியத்துல விஜய் அவர்கள் வராரு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்களுக்கும் அதே கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு இடையில கட்சி ஆரம்பிச்ச கமலஹாசனுக்கும் அதே கேள்வி கேட்கப்பட்டது. சோ அந்த இடத்துல இப்ப விஜய் வந்து நிக்கிறாரு. ஆனா விஜய் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன், அதாவது மக்களாகிய விஜய் ரசிகர்களாகிய விஜயோட இப்ப தொண்டர்களா மாறி இருக்கக்கூடிய உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணி சொல்றாரு. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா, எப்பா ஏமாத்திர மாட்டீங்கல்ல, விட்டுற மாட்டீங்கல்ல, உங்களை நம்பி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாகவும் கேட்கிறாரு. அதுக்கு மக்களும் அங்கிருந்து ரிப்ளை கொடுக்குறாங்க, இல்ல உங்களை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய, இந்த விஜய மக்கள் ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. மக்கள் கூடவே நிக்கிறாங்க, கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு. என்னப்பா நிப்பீங்கல்ல, உங்களை நம்பிதாப்பா வந்திருக்கிறேன்.
அதான் அதான் இந்த சத்தம் தாங்க வாழ்நாள் பூரா, வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றியோடவே இருப்பேன்.
இது வரைக்கும் விஜய் பண்ணதுல இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாள் வந்து விஜய் பேசும்போது ஸ்டேஜ்ல பேசுவாரு, பேசிட்டு செய்வீர்களா அப்படின்னு கேட்கறதா இருக்கட்டும், டிவிகே வர்சஸ் டிஎம்கே அப்படின்ற கேட்கறதா இருக்கட்டும், இது மட்டும்தான் வந்து வந்துக்கூடிய தொண்டர்களோட இன்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா ரொம்ப நாளாவே வந்து விஜய்க்கு ஒரு பர்சனலா பேச மாட்டாரே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த வாட்டி தான் வந்துட்டு டைரக்ட் கான்டாக்ட் மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்களையும் சரி, பார்த்துட்டு இருந்த எல்லா மக்களையும் சரி, அப்படி டைரக்டா கான்டாக்ட் பண்ற மாதிரி ஒரு பேச்சை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காரு. வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை பார்க்குற ஆர்வத்துல சில பேர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் பாக்ஸு, அங்க இருக்கக்கூடிய மரங்கள், அங்க இருக்கக்கூடிய இந்த மின் கம்பங்கள் இதுல ஏறி வந்து பார்க்குற பழக்கத்தை வச்சிருக்காங்க. எல்லாருமே விமர்சனமா சொன்னாங்க. அங்க இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, ராஜ்மோகன் சொல்றாரு, இவங்கெல்லாம் சொல்லியும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன் விஜய் ஒரு வார்த்தை சொன்னா அந்த இருக்கக்கூடிய தொண்டர்கள் கேட்பாங்க இல்லையா? அவர் ஏன் வந்து அதெல்லாம் கவனிக்க மாட்டாரு? ஏன் கரூர் சம்பவத்தை எடுத்துக்கிட்டா கூட விஜய் அவர்கள் அன்னைக்கு வந்து ஏன் எதுவுமே பேசாம டக்குன்னு இறங்கி போயிட்டாருன்றதான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா பாத்தீங்கன்னா விஜய் பேசிட்டு இருக்கும் ஒருத்தர் வந்துட்டு ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு மேல அந்த கம்பிக்கு மேல போய் நின்றுட்டு விஜய்க்கு வந்து பிளைன் ஸ்கில் கொடுத்துட்டு இருப்பாரு. அப்ப கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் கீழே இறங்குப்பா, தயவு செஞ்சு கீழே இறங்கு, நீ இறங்குனாதான் உனக்கு நான் முத்தம் கொடுப்பேன், நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்ற மாதிரி சொல்லி பேச்சை நிப்பாட்டிடுவாரு. நீ கீழே இறங்குனாதான் நான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Okay, thank you thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிவிகேல தொண்டர் படைன்னு ஒன்று உருவாயிருக்குது. ஒரு எல்லோ டிஷர்ட் போட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க இப்போ இருக்கக்கூடிய அந்த கூட்டங்கள்லாம் எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படின்னா, பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம். யாராவது கொஞ்சம் முட்டி மோதி முன்னாடி போகும்போது அவங்க வந்து சரிப்படுத்தி இப்படிலாம் போகக்கூடாது, நீங்க கலக்கெல்லாம் நிற்கணும், அப்பதான் வந்துட்டு நீங்க வந்து பாதுகாப்பா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அறிவுறுத்திட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பையன் ஸ்பீக்கர் பாக்ஸ்ல ஏறும்போது கூட பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஒருத்தர், அந்த தொண்டர் படையிலிருந்து ஒருத்தர் மேலே போய் நீ கீழே இறங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. இதுவுமே நல்ல விஷயம். இவ்வளவு நாள் வந்து டிவி கே மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ விஜய் அதை அவர் வாயால சொன்னது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததா வந்து ஆரம்பத்துல இருந்தே விஜய் அவர்கள் வந்து ஐந்து பேரை கொள்கை தலைவராக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயோட பிரச்சார கூட்டங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது, குறிப்பா மதுரை மாநாடு எடுத்துக்கலாம். திடீர்னு அண்ணாவோட போட்டோவும் எம்ஜிஆரோட போட்டோவும் வந்து அவருடைய பிரச்சார வாகனத்திலையும் சரி, அந்த பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடங்கள்லையும் சரி, மாநாட்டோட அந்த மேற்கூரையிலையும் சரி, எல்லா இடங்கள்லையும் அண்ணாவோட போட்டோவும் எம்ஜிஆரோட புகைப்படமும் இருந்துகிட்டே இருந்துச்சு. எல்லாருமே அப்பவே கேள்வி எழுப்புனாங்க, அதிமுகவோட வழிகாட்டிகள், அதிமுகவோட முக்கிய முகங்களை எப்படி நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டாங்க. ஆனால் அதிமுக அதை பத்தி எதுவுமே கேட்கல.
எதுவுமே கேட்கலன்னா பெருசா அதை பத்தி ஒரு எதிர்ப்பலைகள் எதுவுமே கிடையாது. அதுக்கு விஜய் இன்னைக்கு பதிலும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அண்ணாவும் எம்ஜிஆரும் வந்து உங்களுக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தம்னு கிடையாது. அண்ணா எம்ஜிஆர் ரெண்டு பேருமே எல்லாத்துக்குமே சொந்தம், எங்களுக்கும் சொந்தம். நாங்க எப்படி இப்ப இந்த கொள்கை தலைவர்கள் சொல்றோம் இல்லையா, ஐந்து பேர் ஐந்து பேரை எப்படி கொள்கை தலைவர்களா ஏத்துக்கிட்டோமோ அதே மாதிரி அண்ணாவும் எம்ஜிஆரும் எங்களோட அரசியல் வழிகாட்டிகள். இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க சொல்ற மாதிரி உங்க கட்சிக்கு மட்டும்தான் சொந்தம்லாம் கிடையாது, அவங்க எல்லாத்துக்கும் சொந்தம் அப்படின்றதையும் சொல்றாரு. குறிப்பா ஜெயலலிதா அவர்கள் பேரையும் வந்து மென்ஷன் பண்றாரு. இந்த இடத்துலதான் நமக்கு ஒரு விஷயம் தோணுது, அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேருவாங்க, கூட்டணி சேர்ந்தா அது ஒரு மிகப்பெரிய போட்டியா மாறும்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்க சமயத்துல இப்போ இவர் அந்த கூட்டணியெல்லாம் விட்டுட்டு அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா மூணு பேரை பத்தி நம்ம பெருமையா பேசிட்டே இருந்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் நமக்கு வாக்களிப்பாங்கன்னு விஜய் நினைக்கிறாரா அப்படின்ற அந்த கேள்வியும் முன்வைக்கிற மாதிரி தோணுது. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இத்தனை பிரச்சனைகள் இத்தனை ப்ராப்ளம்லாம் கடந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும், கட்சி வந்து இப்ப ரொம்ப பலம் குறைந்ததா இருக்கு, கூட்டணிகள் பெருசா வந்து கை கொடுக்கல அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் போதுமே அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய இதுல எந்த ஒரு ஸ்டாண்ட்லயுமே வந்து மாறவே இல்லை. விஜயும் அவங்க பெருசா அடிக்கவும் இல்லை. அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா விஜய் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருந்துச்சு. கரூர் சம்பவத்துல கூட விஜய்க்கு பின்னாடி யார் நின்னான்னு கேட்டீங்கன்னா அங்க அதிமுக மட்டும்தான் நின்னுச்சு. அப்படி இருக்கும்போது விஜய் வந்து அதிமுக முக்கிய தலைவர்களை தன்னுடைய வழிகாட்டியா சொல்றதுக்கு வந்த எல்லா விமர்சனத்துக்கும் நீங்க ஒரு முற்றுப்புள்ளி வச்சது மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதாவது அண்ணா எம்ஜிஆர் எங்களுக்கும் சொந்தம், உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு.
பெரியார் அவர்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு தேவையான கொள்கைகளை எடுத்துக்கிட்டோம். அவரை ஃபாலோ பண்ற, அவரை வழிகாட்டி ஏத்துக்கிட்ட அண்ணா அவர்கள் கிட்ட இருந்தும் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தும் தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோம். அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து. அவங்கள பயன்படுத்துறதை பத்தி யாரும் இங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது. அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது, நீங்களாம் எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது. சொல்லிவிட்டேன்.
திமுகவை வழக்கம் போல வந்து விஜய் அவர்கள் எப்பவும் விமர்சனம் பண்ணுவாரு. பட் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா இறங்கி அடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு எக்ஸ்ட்ராவா ஏதோ எனர்ஜெட்டிக்கா இன்னைக்கு வந்து பேசின மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா எனக்கு பயம் இல்லை எனக்கு பயம் இல்லைன்னு சின்ன பசங்க ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி டிவிகே பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்றீங்க. டிவிகே பார்த்து எங்களுக்கு என்ன பயம், அப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க கொடுக்குறீங்க. அப்புறம் ஏயா புலம்புறீங்க, எங்க போனாலும் எங்களை பத்தி ஏயா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாரு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இந்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து லாஸ்ட் மந்த் வரைக்கும் அவங்க பெருசா டிவிகே பத்தியோ தவெக பத்தின எந்த விமர்சனத்தையும் பெருசா வந்து வைக்கவே இல்லை. விஜயை பத்தியுமே பெருசா அவங்க எதுவுமே பேசல, பேரை கூட மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனா இப்ப கடந்த ஒரு மாதமா தான் வந்து ஒரு மறைமுகமா சாடல் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. அதாவது சினிமா டயலாக் பேசுறாரு, பஞ்ச் டயலாக் பேசுறாரு, புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம், எந்த கூட்டத்தாலும் வந்து திமுகவை அழிக்க முடியாது, திமுக ஒரு இரும்பு கோட்டை அப்படின்னு இப்போ ரீசெண்டாக தான் வந்து பேசிட்டு வர்றாங்க. ஸோ அதை மென்ஷன் பண்ணி தான் வந்து விஜய் அவர்கள் சொல்றாரு, எனக்கு பயம் இல்லை எனக்கு பயம் இல்லைன்னு சின்ன பசங்க எப்படி பயப்படக்கூடாதுன்னு கத்திக்கிட்டே ஓடுவாங்களோ அதே மாதிரி தான் திமுக இன்னைக்கு டிவிகே பார்த்து பயந்துட்டு இருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ எல்லா கட்சிக்குமே என்னன்னா டிவிகே வரும்போது வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட இன்னைக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள் யார்கிட்ட போகணும்னா அதிமுக கிட்ட தான் போகணும். ஆனா அந்த இடத்துல விஜய் இருக்கும்போது கண்டிப்பா அந்த வாக்குகள் சிதறி விஜய் கிட்ட போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா சிறுபான்மை வாக்குகள் வந்து எப்பவுமே திமுகவோட பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு முக்கியமான பலம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாக்குகள் ஒருவேளை வந்து விஜய் அவர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கும்போது அதுக்கும் சில வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இன்னும் அதிமுகல கூட்டணி அப்படின்ற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களான்னு கேட்டா இன்னும் தேமுதிக பாமக வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்படும். இன்னொரு பக்கம் திமுகலையுமே கூட்டணியில சில பிரச்சனைகள் எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் திமுக கூட்டணி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் நடுவுல நிற்கும் போது என்னன்னா ஏதாவது ஓட்டை சிதறடிச்சிருவாரோன்ற பயம் மட்டும் கண்டிப்பா வந்து டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் இருக்கதான் செய்யும். அதை தாண்டி இவர் சொல்ற மாதிரி டிவிகே நோக்கி தான் அவங்களுக்கு பயம் இருக்கா அப்படின்னு கேட்டா அது எந்த அளவுக்கு திமுக ஒத்துப்பாங்க அப்படின்றது தெரியல.
அதனால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தான் டிவிக்கே ஒரு பொருட்டே இல்லல்ல, அப்புறம் ஏன் கதறீங்க? அப்புறம் ஏன் ஆள் ஆளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க? இது எப்படி இருக்கு தெரியுமா? எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல அப்படின்னு சத்தமா சவுண்டு விட்டுக்கிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டு இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க, அந்த மாதிரி இருக்கு. முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார்.
அதுக்கப்புறம் நீங்க டிபேட்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம், மீடியா ஆளு ரேடியோ ஆளு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு பேசுறாங்க. அவங்க நடுநிலையா தான் பேசுவாங்க அப்படிங்கிறத அந்த மூத்த பத்திரிகையாளருக்கும் அரசியல் விமர்சகர்களுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த பேருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, யார் வந்தாலும் அரசியல் விமர்சனம் பண்ணுவாங்க. மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னாலும் அவரும் பத்திரிகைக்காரர், அவர் வந்து நடுநிலையா இருப்பாரு, நியூட்ரலா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு அதே பேர்ல ஏதோ ஒரு கட்சியை சார்பாக தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து திமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திமுகல இருந்து ஒருத்தர் வந்து பேசுவார், ஆனா அரசியல் விமர்சகர் தான் போட்டிருப்பாங்க. அதிமுக அதே மாதிரி தான் மூத்த பத்திரிகையாளர் சொல்லுவாங்க, ஆனா அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை சார்பாக தான் ஒரு அதிமுக உயர்த்தி தான் பேசிட்டு இருப்பாப்புல. ஸோ அதைத்தான் வந்து விஜய் அவர்கள் சொல்றாரு. ஆனா விஜய் அவர்களுக்கு இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, அவங்க எப்படி அது மாதிரி பேசுறாங்களோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜய் கட்சிகள்லையுமே அதிகமா வந்துட்டு நிறைய பேர் வந்து பேசுறாங்க. அவங்களும் வந்துட்டு அரசியல் விமர்சகர் தான் சொல்லிக்கிறாங்க, மூத்த பத்திரிகையாளர் தான் சொல்றாங்க. பட் இருந்தாலும் விஜய் சொல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த போர்வையை போத்திக்கிட்டுமே டிவிகேவை தொடர்ந்து அட்டாக் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்ல வர்றாரு.
சும்மா மாறு வேஷத்துல மறு வச்சுக்கிட்டு மீடியா ஆளு ரேடியோ ஆளுன்னு இவங்க ஆளுங்களே மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் பேசும்போது கண்டிப்பா அதுல பஞ்சா சில விஷயங்கள் சொல்லுவாரு. இவ்வளவு நாள் எப்படி சினிமா பஞ்ச் டைலாக் சொல்லுவோமோ அதே மாதிரி அரசியல் பஞ்சா அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கும் நீங்க பண்ற விஷயங்களுக்கும் எப்படி உங்களுக்கு காசு துணையா இருக்கோ அதே மாதிரி எனக்கு மக்கள் என் மேல வச்சிருக்கிற இந்த அன்பு இருக்கு இல்லையா, இந்த அன்போடு சேர்த்த இந்த மாஸ் தான் வந்து எனக்கு பெரிய ஒரு என்ன சொல்றது பக்க பலமா இருக்கு, அதுதான் எனக்கு துணையா இருக்கு அப்படின்னு அந்த பஞ்சையும் எடுத்து போடுறாரு. பெரியார் மண்ணுக்கு வந்துட்டு பெரியாரை பத்தி பேசாம இருக்க முடியுமா அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு, இன்னைக்கு சாதி ஒழிப்பா இருக்கட்டும், பேருக்கு பின்னாடி சாதி போடக்கூடாதுன்னா இருக்கட்டும், இன்னைக்கு வந்துட்டு எல்லாரும் சமம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதா இருக்கட்டும், இத்தனை விஷயங்களுக்கும் ஒரு ஆதி யாருன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு பெரியார் அவர்கள் தான். இன்னைக்கு தென் மாநிலங்களை பார்த்து வட மாநிலங்கள் ஒரு விஷயத்துல டக்குன்னு யோசிச்சு அப்படி புருவம் உயர்த்தி பாக்குறாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி அண்ணன் பெரியார் அவர்கள் பண்ணி வச்ச பல விஷயங்கள் தான் வந்து இன்ன வரைக்கும் நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மள பல பேர் இன்னைக்கு படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை பேசுறோம், பண்றோம், இந்த உரிமைகள்லாம் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் ரீசன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பெரியார் அவர்கள் தான். ஸோ அதை தான் வந்து விஜய் அவர்களும் மென்ஷன் பண்ணி சொல்றாரு. சொல்லிட்டு பெரியார் பேரை வச்சு திமுக தயவு செஞ்சு கொள்ளை அடிக்காதீங்கய்யா. ஏன்னா பெரியார் வந்து அவருடைய செல்வாக்குக்கும் அவருடைய அவருடைய திறமைக்கும் அவர் வந்து ஒரு ஒருவேளை தேர்தல் அரசியலை கையில் எடுத்திருந்தார் அப்படின்னா அவர் என்ன மாதிரி விஷயங்களை சாதிச்சிருப்பாரு, எவ்வளவு விஷயங்களை பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த மனுஷன் அதெல்லாம் பண்ணாம பத்து பைசா கூட சம்பாதிக்காம கடைசி வரைக்கும் மக்களுக்காக இருந்தாரு. ஆனா நீங்க அவர் பேரை வச்சுக்கிட்டு இவ்வளவு கொள்ளை அடிக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஆனா அவர் பேரை சொல்லிக்கிட்டு அவருடைய கொள்கையை ஃபாலோ பண்றதா சொல்லிக்கிட்டு இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க என்னெல்லாம் செய்யறாங்கன்னு. அதனாலதான் சொல்றோம், பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்கய்யா, தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்க அவரு பேரை சொல்லிக்கிட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாவே வந்துட்டு இப்போ ரீசெண்ட் டைம்ல நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆண்டுகளா வந்து களத்துல இருக்காங்க. ஆனா புதிதாக வந்த தமிழக வெற்றி கழகம் அந்த களத்துல ஒரு சரிபாதின்னு சொல்ல முடியாது, ஒரு முக்கால்வாசி இடத்த வந்து அவங்க நெருங்குறாங்கன்ற மாதிரியான பல செய்திகளை பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு மனப்பான்மை வருது. அதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல ஏகப்பட்ட இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி டைரக்டா வந்து விஜய் வந்து அடிக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேசுறாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஒரு கூட்டம் தமிழகத்துக்கு ஆபத்தான கூட்டம்ன்ற அளவுக்கு அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா வந்து விஜய் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுக்கு டைரக்டா எதிர்க்கக்கூடிய எதிரி வந்துட்டு திமுக இருக்கு, பிஜேபி இருக்கு, ஆளக்கூடிய இவங்க ரெண்டு பேர் தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். களத்துல இருக்கிற ரெண்டு பேர் தான் எதிர்க்க முடியும். களத்துல இல்லாதவங்களை, களத்துல சம்பந்தமே இல்லாதவங்களை நாங்க எதுக்கு எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் யாரை சொல்றாருன்னு நமக்கு தெளிவா தெரியுது. நாம் தமிழர் கட்சியை தான் அவர் சொல்றாரு. இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி என்ன எதிர்வினை ஆற்ற போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனா இந்த இடத்துல அவர் சொன்ன விஷயத்த டைரக்டா சொல்லியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா நீங்க எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காகலாம் உங்களை எதிர்க்க முடியாது பாஸு, எங்களுக்கு தோணாதான் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மென்ஷன் பண்றாரு. இந்த கேள்வி நம்ம கேட்டக்கூடாதுன்றதுக்காக மென்ஷன் பண்றாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் சொன்னது நாம் தமிழர் கட்சியை தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து விஜய் சினிமா டயலாக் பேசுறாரு, தனிப்பட்ட முறையில வந்துட்டு விஜய்க்கு அரசியல் பெருசா தெரியல, அவர் வந்து எப்பவுமே பஞ்ச் டயலாக் பேசிட்டு போயிடுறாப்ல அப்படின்ற மாதிரி தொடர்ந்து திமுக சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ அதற்கு வந்து அவர் பதில் சொல்ற விதமா, நீங்க நீங்க சொல்ற மாதிரியான ஒரு அரசியல் நல்லா செய்ய முடியும், நீங்க சொல்ற மாதிரி நானும் பேசுவேன், எனக்கு வராதெல்லாம் கிடையாது, நான் வேணான்னு விட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்றதையும் மென்ஷன் பண்றாரு. குறிப்பா சினிமா டயலாக் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது வந்து என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. அது வந்து சினிமா டயலாக் இல்லையா சார், அது வந்து உங்களுக்கு வந்துட்டு சிலப்பதிகாரத்தில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் பதிலடி கொடுத்துருக்காரு. விஜய் சினிமா டயலாக் பேசுறாருன்னு சொல்றீங்க, பட் நீங்க பேசாமையா இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்கிறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இது மாறி இருக்கு. அவங்க பேசக்கூடிய பேச்சுக்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விஜய் வந்து பேசுற மாதிரி ஒரு எளிதான மொழிகளில் பேசலாம்னு ட்ரையும் பண்றாங்க, அதை பார்க்க தான் முடியுது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை மென்ஷன் பண்ணி அதை யோசிச்சு தான் பேசியிருப்பாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அதை கரெக்டாக வந்து விஜய் வந்து நோட் பண்ணி சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் சொன்ன மாதிரி திமுக ஒரு தீய சக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்றாரு. அதை ரெண்டு மூணு வாட்டி அழுத்தியும் சொல்றாரு. எம்ஜிஆர் அவர்கள் தீய சக்தின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்து அரசியலில் என்ன மாதிரியான பரபரப்பு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து மாறினதுக்கும் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு முக்கியமான சக்தியா இருந்ததே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த தீய சக்தி அப்படின்ற வார்த்தை தான். அதை அப்படியே ஜெயலலிதா அவர்களும் மென்ஷன் பண்ணுவாங்க. திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு வந்து எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாரு அப்படின்னு ஜெயலலிதாவும் சொல்லுவாங்க. அதை இப்போ விஜயும் சொல்றாரு. இது அரசியல்ல என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை வந்து டிபேட்ஸா மாத்த போகுது அப்படிங்கிறது தெரியல. திமுக ஒரு தீய சக்தி, ஆனா டிவிக்கே ஒரு தூய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்றாரு. இன்னைக்கு தெரிஞ்சு இன்னைக்கு டிபேட்ஸோட எல்லா டாபிக்கும் இதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அண்ணன் செங்கோட்டையன் வந்ததுக்கு அப்புறமா கட்சியில இவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் முன்னெடுத்து போயிட்டு இருக்கோம். இது போக நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க வேற சொல்றாரு. அதுவும் ஏடிஎம்கேல தான் வராங்கன்னு சொல்றாரு. அவர் யார் யாரை சொல்றாருன்னு தெரியல. வந்தா அவங்களுக்கும் உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படும்ங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஸோ யார் யார் வரப்போறாங்கன்ற அந்த லிஸ்டே பார்த்தீங்கன்னா பெரிய லிஸ்டா இருக்கு. அது வரும்போது தான் தெரியும் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் முடிச்சுட்டு எப்பவுமே வந்து விஜய் அவர்கள் வெற்றி நிச்சயம், மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா கூடவே சாரும் சேர்த்துக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்போம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எதிர்வினையா ஒரு சவாலும் விட்டுருக்காரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிவிகே தொண்டர்கள், டிவிகே கட்சி சார்ந்தவர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான விஷயங்களா இருக்கலாம். ஒரு அரசியலா பார்க்கும்போது விஜய் அவர்கள் பேசிய பேச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பக்கம் நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு கொண்டாட்டமா இருந்தாலும் திமுகவை வலுவான ஒரு எதிர்ப்பா எதிர்த்திருக்காரு. இந்த வாட்டி கொஞ்சம் ரொம்ப டீப்பாவே வந்து அட்டாக் பண்ணியிருக்காருன்னு தோணுச்சு. அதை தாண்டி பிஜேபிக்கு பெரிய அட்டாக் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவை பத்தி அவர் எதையுமே பேசலை. அதை பத்தி வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லுவார், ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாருன்னு பார்த்தோம். ஒன்று பாஜக சொல்றது சரின்னு சொல்லணும், இல்லை திமுக சொல்றது சரின்னு சொல்லணும், இல்லைன்னா நீங்க சொல்லக்கூடிய ரெண்டு எதிரிகளும் முன்னாடி நிற்கிறாங்க. அப்ப நீங்க பொதுவாவது இது நடக்கக்கூடாது, ஏன்னா இவங்க சொல்றாங்க இவங்க தான் மதக்கலவரத்தை உண்டு பண்றாங்கன்னு, இவங்க சொல்றாங்க இவங்க தான் மதக்கலவரத்தை உண்டு பண்றாங்கன்னு. அப்ப நீங்க நடுவுல இருந்துகிட்டு மதக்கலவரத்தை தயவு செஞ்சு உண்டு பண்ணாதீங்கன்னாவது சொல்லணும் இல்லையா? நீங்க எதையுமே சொல்லாம இருந்தா உங்க ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதை பத்தி விஜய் அவர்கள் பேசுவாரு, அட்லீஸ்ட் அதை மென்ஷன் பண்ணிட்டு கடந்து போவார்னாலும் பார்த்தோம். ஆனா அவர் எதையுமே அதை பத்தி பேசல. ஸோ மக்கள் இந்த பேச்சை வந்து என்ன மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் விஜயோட அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஸோ நீங்க இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க? என்னென்ன விஷயங்கள்லாம் விஜய் பேசுனது ரொம்ப சரியா இருந்துச்சு, இந்த விஷயங்கள்லாம் விஜய் சரியா பேசியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிறிஸ்டி. நன்றி.